திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கும் திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவர் நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். உலக நாடுகளில் சில நாடுகள் அதிகப்படியான வறுமைக்குள்ளாகவும் பஞ்சத்திற்குள்ளாகவும் தள்ளப்பட்டிருக்கிறது குறிப்பிடத்தக்க காரியம். அந்த வகையில் உலக அளவிலே மிக படு மோசமான சூழ்நிலையில் வறுமையை அனுபவித்துக் கொண்டிருக்கிற நாடாக புருண்டி என்று சொல்லப்படுகிற நாடு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. உலகத்திலேயே அதிக ஏழ்மையான நாடாகவும் அதிக வறுமையில் வாழ்கிற மக்களை கொண்ட நாடாகவும் இந்த நாடு சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பிடத்தக்க ஒரு காரியம். புருண்டி என்று சொல்லப்படுகிற இந்த நாடு கிழக்கு ஆப்பிரிக்க பகுதியில் இருக்கிற ஒரு சிறிய நாடு. இங்கே பனிரெண்டு மில்லியன் ஜனங்கள் வாழ்கிறார்கள். அத்தனை பேருமே விவசாயத்தை நம்பியே வாழ்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. இதில் எண்பத்தி ஐந்து சதவீதத்திற்கு அதிகமான மக்கள் மிக கோர வறுமையில் சிக்கியிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. அவர்களுடைய ஒரு ஆண்டு வருமானம் சுமார் நூற்றி எண்பது டாலர்கள் மட்டுமே. அதாவது நம்முடைய பணத்திற்கு சுமார் பதினான்காயிரம் ரூபாய். ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபாய் மாத்திரமே சம்பாதிக்கிற இந்த ஜனங்கள், இதில் மூன்றில் ஒருவர் வேலை இல்லாத பிரச்சனையினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. அந்த தேசத்தில் உள்ள ரூஹி செனட் என்று சொல்லப்படுகிற யூடியூப் சேனல் மூலமாக இந்த தகவல்கள் அறியப்பட்டிருக்கிறதாகவும் அதிலே கூறப்பட்டிருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கோர வறுமையில் சிக்கியிருக்கிற இந்த நாடு அதிலிருந்து விடுவிக்கப்பட, அங்குள்ள ஜனங்களுடைய ஏழ்மை நிலையிலிருந்து அவர்கள் மீண்டும் ஒரு நல்ல ஆசீர்வாதமான நிலைக்கு திரும்பவும் அவர்கள் போஷிக்கப்படவும் பாதுகாக்கப்படவும் நாம் ஜெபிக்க வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு முதல் இந்த நாட்டிலே இந்த ஒரு அதிகப்படியான வறுமையும் பஞ்சமும் நேரிட்டதற்கு முக்கிய காரணம் அந்த தேசத்தில் நடைபெற்று கொண்டிருந்த இனக்கலவரத்தின் நிமித்தமாக மிகப்பெரிய பொருளாதார சீர்குலைவு மட்டுமல்லாமல் அதிகப்படியான உயிரிழப்பும் காரணமாக கூறப்படுகிறது. அமெரிக்காவிலிருந்து பிரித்தானியா பிரிந்து போன பிறகு சுதந்திரமாக, அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு முதல் இந்த நாடு மிகவும் வறுமைக்குள்ளாக தள்ளப்பட்டிருக்கிறது. அப்படியானால் உள்நாட்டு போர் கலவரங்கள் என்று வரும் பொழுது உலக நாடுகளில் எவ்வளோ ஒரு பெரிய பாதிப்பிற்குள்ளாக ஜனங்கள் தள்ளப்படுகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்க காரியம். நல்ல ஒரு ஆசீர்வாதமான நிலையில் இருந்த இந்த நாடு தற்போது இந்த நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு காரியம். இதற்காக ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். இந்த தேசத்திற்கு பல உதவிக்கரங்களும் பல நாடுகளிலிருந்து வரவும், இந்த தேசத்தின் பொருளாதாரம் ஆசிர்வதிக்கப்படவும், மீண்டும் ஜனங்கள் ஆசிர்வதிக்கப்பட்டு பாதுகாக்கப்பட கருத்தாய் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசிர்வதிக்கப்பட்ட அந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. கிழக்கு ஆப்பிரிக்க பகுதியில் இருக்கிற புருண்டி என்று சொல்லப்படுகிற இந்த தேசத்திற்காக உங்க பாதத்தில் வருகிறோம். எண்பத்தி ஐந்து சதவீத மக்கள் இங்கே வறுமையில் பசியின் கோர படி பிடியில் சிக்கியிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறதப்பா. இந்த ஜனங்களுக்காக பாரத்தோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, உம்முடைய கரத்திலே இந்த ஜனங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. மிகவும் சொற்ப வருமானத்தை மாத்திரமே கொண்டிருக்கிற இந்த ஜனங்கள் ஆண்டவரே அதிகப்படியான வேலை இழப்பினாலும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும், வாழ்வாதாரத்திற்கு வழி இல்லாமல் எண்பத்தி ஐந்து சதவீதம் ஜனங்கள் தவிக்கிறார்கள் என்றும், அன்றாட உணவிற்கே பாதிக்கப்பட்ட சூழ்நிலையில் நின்று கொண்டிருக்கிற இந்த ஜனங்கள் போஷிக்கப்பட ஆண்டவரே, இந்த தேசத்தில் உள்ள பனிரெண்டு மில்லியன் ஜனங்களையும் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். வறுமையின் கோரப்பிடியில் இருக்கிற இந்த தேசம் விடுவிக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த தேசத்தின் பொருளாதாரம் அந்த சீர்குலைவு மாற்றப்படு, மக்கள் நார்மலான ஒரு நியல் நிலைக்கு திரும்ப நீங்க கிருபை தாங்க. மக்கள் இயல்பு நிலைக்கு திரும்ப நீங்க கிருபை தாங்க. பாதிக்கப்பட்டிருக்கிற ஜனங்கள், பசியில் வாடக்கூடிய ஜனங்கள் போஷிக்கப்பட ஆண்டவரே கூடுதல் முயற்சி மற்ற நாடுகளிலிருந்து எடுக்கப்பட்டு ஐநாவும் இதற்காக எடுக்கிற எல்லா முயற்சிகளிலும் கர்த்தருடைய ஆளுகை இருக்கட்டும். இதே போல ஆண்டவரே சோமாலியா மற்றும் மடகாஸ்கர் போன்ற தேசங்களும் வறுமையில் சுற்றி சிக்கி இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. இந்த தேசங்களும் இதிலிருந்து மீட்கப்பட நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். தொடர்ந்து என்னோட ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.